குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூலை மாதம் 12ஆம் தேதி, இன்றைய கிழமை சனிக்கிழமை, ஆனி மாதம் 28ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:59 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 3:15 மணி வரை பிரதமை திதி, அதற்கு பின்பாக துவிதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் காலையில் 8:04 மணி வரை உத்ராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவோணம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் காலை 8:04 மணி வரை மிருகசீரிஷ நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவாதிரை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கின்றார்கள். கடகத்தில் புத பகவான், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், வியாபாரம் குறித்தான முயற்சிகள் இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கட்டிடங்கள் சம்பந்தமான பணிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சிகள், வேலை ரீதியிலான முயற்சிகள் இதன் ரீதியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. விவசாயத்துறை சார்ந்த விஷயங்கள், தொழிற்சாலை, உற்பத்தி துறை சம்பந்தமான தொழில் முறைகள் இதிலும் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இது குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகளும் அதிகமானதாக இருக்கும்.
உங்களுடைய தொழில்முறை சார்ந்த விஷயங்களுக்கு உங்க அம்மா வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறைக்கு ஏற்ற கட்டிடங்களை அமைக்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள், இடம் வாங்கும் முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல ரொம்பவும் இனிமையான நபர்களாக நடந்து கொள்ளக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க, நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கவன நிலைகளோடு பயணங்களை மேற்கொள்ளுங்க. இரவு நேர பயணங்கள், நெடுதூர பயணங்கள் இருக்குதுன்னா முடிந்தளவு அதை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள், வரவுகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. எடுக்கக்கூடிய காரியங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வெளிநாடு குறித்த பயணங்கள், வெளிநாடு ரீதியிலான வேலை, தொழில் முயற்சிகள், இதிலெல்லாம் புதிதாக முயற்சிகள் செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். இது குறித்த முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு சிலருக்கு வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மேல் அதிகாரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பதவி ரீதியிலான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கு உங்க வழியிலிருந்தும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியில இருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. பூர்வீக சொத்துகள் சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள் இருக்கும். உங்களுடைய கடமைகளை சரிவர ஆற்றக்கூடிய நபர்களாகவும் இன்றைய தினத்தில் இருப்பீங்க. புனித பயணம், ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயணங்கள், இது குறித்த பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பதவிகளில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இருக்கும். மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கொஞ்சம் நிதான நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ஆயுள் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியம். வீணான கருத்து மோதல், விவாதங்கள் இதையெல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டியதும் அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியில இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு ஏதேனும் ஏமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. அதனால உறவு முறைகள்ல தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள்ல முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் வழியில இடையூறுகள் இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல பணம் செலுத்தக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள், உயில் சார்ந்த விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். ஆனா அதுலயும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படும் பொழுது வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் போவதற்கான சூழல்களும் அது குறித்த முயற்சிகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பிஸ்னஸ் ரீதியிலான தொடர்புகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல ஈடுபடக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே இன்றைய தினத்துல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள், பார்ட்னர் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கெல்லாம் நீங்க ஆதரவு தருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். டெய்லி செய்யக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபடலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய மனைவி, நண்பர்கள் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கு ஏதேனும் நன்மை நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ள வேண்டியதும் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவன நிலைகளும் முக்கியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மருத்துவ ரீதியிலான செலவுகள், வைத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியிலான செலவுகள், இதிலெல்லாம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இதற்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஏதாவது பிரச்சனையினால உங்களிடமிருந்து பிரிந்து சென்றிருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து வழக்கு தொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வழக்கு சார்ந்த விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலிருந்து தொந்தரவுகள், எதிரிகள் வழியிலிருந்து பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. கண் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா அது குறித்த ஈடுபாடுகளை எடுத்து செய்யுங்க. உடல் நல ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வழிகள் இருக்குதுன்னா அதற்கான முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. செலவு செய்யக்கூடிய விஷயங்கள்லையும் கவனங்கள் அவசியம். பொருட்கள் உடைமைகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை ரீதியிலான விஷயங்கள் வழியில ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், அதன் வழியில எதிர்பார்த்த செய்திகளை பெறக்கூடிய சூழல்கள், இதிலெல்லாம் அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பீச் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் பல்வேறு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள், பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய மூத்த பிள்ளைகள், மனம் விரும்பிய நண்பர்கள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள் இவங்கெல்லாம் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இந்த உறவுகளுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது மனதளவில் உல்லாசமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து உல்லாச பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க வழியிலிருந்தும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் வழியிலிருந்தும் ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வருவாய்களால் நன்மைகள் நடக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதிலெல்லாம் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இதன் வழியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வீடுகள் அமைக்கக்கூடிய எண்ணங்கள், மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தருவீங்க. இந்த உறவு முறைகளிடம் நீங்க உங்களுடைய தொழில் முறை, வியாபார முறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்கன்னா அந்த நிர்வாகத்தினுடைய தலைமை பொறுப்புகளை ஏற்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பதவி சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல எடுத்து செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். நன்மை நடக்கக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல கவன நிலைகள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பெரியோர்களிடம் தகுந்த ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டியதும் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், தொழில் வேலை ரீதியிலான முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபடக்கூடிய சூழல்களும் இருக்கும். அதே மாதிரி பதவி ரீதியிலான விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மனதளவில் இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். பயண ரீதியிலான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்களுக்கும் இன்றைய தினம் மிகவும் உகந்த தினமாக இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய நம்பிக்கைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. தெய்வீக காரியங்கள் இந்த மாதிரியான காரியங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடாமல் இருக்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய சூழல்கள் உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய சகோதர சகோதரிகள், வேலையாட்கள், மாமனார் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கு ஏதேனும் லாப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பொன் பொருள் வரவுகளுடைய சேர்க்கைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பாராத வகைகள்ல இருந்து வருமானங்கள் இருக்கும். இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியில வருமானங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பழைய பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்தும் எதிர்பார்த்த வருமானங்கள் இருக்கும். தரகு பணியில இருக்கிறீங்கன்னா அந்த பணியிலிருந்தும் வரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதான விஷயங்கள் மேற்கொள்ளும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள், இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள், தாய் வழி மூத்தோடன் பிறப்புகள் இவங்க வழியிலையும் இன்றைய தினத்துல முடிந்தளவு நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட விஷயங்கள்னால மன மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல சற்று நிதான நிலைகளோடு செயல்பட வேண்டியதும் முக்கியமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வருமானங்களால மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது.
உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பழகுறதுக்கும் பேசுறதுக்கும் ரொம்பவும் இனிமையான நபராக இருப்பீங்க. தேவையில்லாத கோபங்கள் எல்லாமே உங்களுக்கு போயிடும். ரொம்பவும் குளுமையான நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய சிந்தனைகள் செயல்பாடுகள்னு பார்க்கும் பொழுது திருமணம் சம்பந்தமான விஷயமாக இருக்கலாம். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கும் சூழல்கள் உள்ளது. அதே மாதிரி பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபடக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்து, பார்ட்னர் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து, இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே நல்ல இணக்கம் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள், குடியுரிமை பெறுவதற்கான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். கொஞ்சம் கூடுதலான விரய செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவம், வைத்தியம் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த வழிகளில் செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது.
வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள்ல மாட்டியிருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான விரய செலவுகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். எதிரிகள் வழியில பிரச்சனைகள், விரயங்கள் ஆகக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியம். பாத பகுதிகளிலையும் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் வரலாம். அதன் வழியிலிருந்தும் பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் வழியில செலவினங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். வேலை ரீதியிலான முயற்சிகள் வழியில, வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் வழியில, உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல, மருத்துவ ரீதியிலான முயற்சிகள் வழியில, இந்த மாதிரியான வழியில இன்றைய தினத்துல விரைய செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். தேவையில்லாத செலவினங்களை சற்று குறைத்து கொள்ள வேண்டியதும் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். லாப நிலைகளும் யோக நிலைகளும் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். மன மகிழ்ச்சி இருக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள், இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய பெயருக்கு மதிப்பு மரியாதை கிடைப்பதோடு மட்டுமல்லாம புகழ், கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளால உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பதவி ரீதியிலான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான துறைகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கும் குறிப்பிட்ட அளவு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். பேராசைகளால் ஏதாவது இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பதவி சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு நல்ல வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளால உங்களுடைய மூத்த சகோதரர் லாபம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டியதும் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.